மேலே போட்டிருக்க பொலிரோ பாருங்கண்ணே. டீட்டெயிலெலாம் பேப்பர் போட்டு விட்ருக்கேன், பார்த்துங்க. கஸ்டமர் அஞ்சே முக்கால் கேட்குறாங்கண்ணே. நேரில் வாங்கினே முன்ன பின்ன பேசிக்கலாம். திண்டுக்கல் பக்கத்தில் பார்க்கணுங்க. மேலே போட்டிருக்க பொலிரோ பாருங்கண்ணே. டீட்டெயிலெலாம் பேப்பர் போட்டு விட்ருக்கேன், பார்த்துங்க. கஸ்டமர் அஞ்சே முக்கால் கேட்குறாங்கண்ணே. நேரில் வாங்கினே முன்ன பின்ன பேசிக்கலாம். திண்டுக்கல் பக்கத்தில் பார்க்கணுங்க. மேலே போட்டிருக்க பொலிரோ பாருங்கண்ணே. டீட்டெயிலெலாம் பேப்பர் போட்டு விட்ருக்கேன், பார்த்துங்க. கஸ்டமர் அஞ்சே முக்கால் கேட்குறாங்கண்ணே. நேரில் வாங்கினே முன்ன பின்ன பேசிக்கலாம். திண்டுக்கல் பக்கத்தில் பார்க்கணுங்க.